பார்த்தார் அந்த பூமாதேவி.
ஆமா,
சாவே இல்லாத காலத்துல அப்படியெல்லாம் உயிர் சுமையா இருந்திருக்கு.
சரி.
ஒவ்வொரு மனுஷனும் 300-400 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க.
ஆமா,
ஆமா,
இப்ப யாராவது அப்படி வாழ்வாங்களா?
50 வயசுக்கு மேல தாண்ட மாட்டேங்காங்க.
50 40 தாண்டுவோமாங்கிறதே எங்களுக்கு எல்லாம் சந்தேகம் தான்.
என் தாய் எனக்கு ஏன் கும்பப்படுது எப்படி நானே போய் சேர்ந்துருவானோ? பயமா இருக்கு எனக்கு,
உங்களுக்கு தான் 62 ஆகுதுல.
வேற என்ன, நீங்க ஏன் பயப்படுது?
கடுமை பயமா இருக்க.
பயமா இருக்கா? பயப்படக்கூடாது. சாவை கண்டு அஞ்சக்கூடாதுன்னு சாவை தான் நம்மளை பார்த்து பயப்படணும்.
எனக்கு 60 வயசு ஆகி போச்சு.
என்னைக்கு வந்தாலும் சந்தோஷமா ஏத்துக்கிடணும். பிறகு அப்படி இருக்க அவன் பார்த்தால் பூமாதேவி, உலகத்திலே ஒரே உயிர் சுமையா இருக்கு,
ஆமா ஆமா
இருக்கு.
ஆமா,
என்னால பூமி பாரம் சுமக்க முடியல.
சுமக்க முடியல.
ஏன்னா பிறப்புன்னு பிறந்துகிட்டு இருக்கு, இறப்பு கிடையாது.
கிடையாது.
அப்ப பாரம் கூடிக்கிட்டு தானே இருக்கும்.
ஆமா
ஆமா
பெண்ணா பிறந்தவா பூமாதேவி இல்லையா?
ஆமா,
ஆமா,
எனக்கு பூமி பாரம் பொறுக்க முடியல.
சரி.
அதனால எனக்கு இந்த பூமி பாரத்தை நீங்க கொஞ்சம் குறைச்சு கொடுக்கணும்
ஆ, கொடுக்கணும்.
கொடுக்கணுமே.
என்று கேட்டால் பூமாதேவி.
சரி, என்ன தாரேன்.
அப்படியா, சரி நான் குறைச்சு தாரேன், நீ போ என்று சொல்ல வள்ளுவர் பெருந்தகையை அழைத்தார்.
நீ போ. ஆமா, சரி.
ஐயா வள்ளுவரே, நீர் பூலோக தேசம் சென்று நீரோ ஒரு பறையோசை அடித்து வர வேண்டும்.
ஏ ஐயா வள்ளுவர சென்று என்ன பரவசம் அடிக்கணும்?
அதாவது உலகத்திலே பூ இருக்க, பிஞ்சிருக்க, காயிருக்க, கனி இருக்க, கனியிலையும் கனிந்த கனி பழுத்துகிற வேணும் என்று அடிக்க வேண்டும்.
என்ன? ஆமா, மாறி அடிக்கணும்.
அப்படின்னா என்னது?
என்ன?
பூ பிஞ்சுனா அந்த மரத்துல கிடக்க அந்த பூ பிஞ்சா?
ஓ, அந்த மரத்துல இருக்க பூ இருக்கு, அதுல பிஞ்சு இருக்கு, அதுல காய் இருக்கு, அதுல பெரிய கனி இருக்கு.
அதெல்லாம் கிடையாதுனே.
அப்போ
அது என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன
தெரியல.
பூவுன்னு சொன்னா ஒரு பெண்ணுடைய வயத்துல இருக்கக்கூடிய 40 நாள் கற்பம்,
ஓ, அப்படியா?
கற்போம்.
அதுதான் பூ.
பூ.
சரி.
பிஞ்சுன்னு சொன்னா பிறந்த குழந்தை,
ஓ, பிறந்த குழந்தை.
ஆமா,
காயின்னு சொன்னா எங்களை மாதிரி வாலிப புள்ளிய.
ஆமா, உங்களை மாதிரி.
ஆமா.
சரி.
கனின்னு சொன்னா உங்களை மாதிரி வயசாளி.
ஓ, என்ன மாதிரி வயசாளி.
சரி.
கனியிலையும் கனிஞ்ச கனினா உங்களை மாதிரி கட்டக்காரர் மாதிரி வயசுக்கும் தோலுக்கும் சம்பந்தம் இல்லாத ஆளு.
ஆ, ஆமா,
போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆமா.
வெளிநாட்டுக்கு டிக்கெட்டு ரூபா வாங்கிட வேண்டியதான்.
சரி.
ஆமா
அதனால பூ இருக்க, பிஞ்சிருக்க, காய் இருக்க, கனி இருக்க,
ஆமா
ஆமா,
ஆமா,
கனியிலையும் கனிஞ்ச கனின்னா தோலுக்கும் எலும்புக்கும் சொந்தம் இல்லாம வீடு போப்பாங்கும் காடு வா வாங்கும்.
சரி.
சுடுகாட்டு காக்கா சுத்தி பிடிக்கும்.
ஆமா பிடிக்கும்.
அப்படி லொக்கு லொக்குன்னு இழுத்துக்கிட்டு கிடப்பாங்க பத்தியெல்லாம் வீட்டுல கிழடு கட்டைய.
ஆமா.
அந்த கிழடு கட்டை மட்டும் போய் சேரட்டும்னு நீர் பரையோசை அடியும் என்று சொல்ல, வெள்ளை யானையில இருந்து வள்ளுவர் ஒத்த முரசடித்து,
அடிக்கும் அடியும் ஆமா, வெள்ளை யானையில ஆமா, வெள்ளை முரச கொடுத்து வெள்ளை யானை
அப்படியே பூ இருக்க பிஞ்சிருக்க காயிருக்க கனி இருக்க என்று அடித்து வரும் பொழுது அவன் பார்த்தார் எம்பெருமாள் கோபாலக்கண்ணன்.
ஆமா ஆமா கண்ணு
பைத்தியார பகவான் சொன்னாருன்னு இவர் ஒன்னொன்னா போய் குறையவா?
ஆமா.
அடைக்க படைக்க செத்தாதான் பூமி பாரம் குறையும்.
சரி.
என்று 7-8 பிள்ளைகளாக வடிவந்தாங்கி கல்லும் கட்டியும் எடுத்து எறிந்தார்.
ஆமா.
கல்லும் கட்டியும் எடுத்து எறிந்த போது வள்ளுவருக்கு வேதனை தாங்காமல் நாவு தடுமாறி பகவான் சொன்னது பூ இருக்க பிஞ்சு இருக்க காய் இருக்க கனி இருக்க வேணுமானு கேட்க கூடாது, கொண்டாந்து கொப்பரையோட கொடுத்துருங்க.
ஆமா மாறி சரி இருக்க ஆமா இருக்க
காய் உதிர கனி உதிர உதிர நல்ல உதிர நல்ல உதிர என்று இறக்க பறையோசை தட்டுவாரா உதிர என்று அங்கே பறையோசை தட்டும் போது அகில நல்ல உலகமெல்லாம் பழியா நடந்திடுமா? அன்னைக்கு வள்ளுவர் கொடுத்த சாபம் தான்.
ஆமா.
ஒரு பெண்ணுடைய கர்ப்பத்துல இருக்க கரு கலையுது.
சரி.
அன்னைக்கு அவர் கொடுத்த சாபம். பிறந்த வீட்டுல குழந்தை இறக்கு.
ஆமா.
வாலிபத்திலே பைகில போறான்.
சரி.
வீட்டுக்கு வண்டியில தான் வாரான். அதனால வாலிபத்திலே விபத்து ஏற்படும் நிலைமை வந்தது.
ஆமா. சரி.
வயதாகி இறந்திடும் நிலைமை வந்தது.
வந்தது.
சில நியூஸ் பேப்பர்ல போடுறாங்கல்ல கொட்டை எழுத்துல.
என்னது?
என்ன எழுத்துல?
கொட்டை எழுத்துல.
பெரிய எழுத்துல.
ஆமா.
மணவடையில் மாப்பிள்ளை மரணம்னு.
மரணம். புது மாப்பிள்ளை. ஆமா.
அப்படி இருக்க பூ பிஞ்சு காய் கனி அத்தனையும் உதிர்ந்தது.
இருக்க
அடைக்க படைக்க சாவு வந்துச்சு.
சரி.
அப்ப சாவே இல்லாத காலத்துல அடைக்க படைக்க செத்தாங்கன்னா எரிக்கவா பிதைக்கவான்னு தெரியாம இந்த சவத்தை காலை பத்தி இழுத்து ஒரு மையானத்திலே கொண்டு வந்து ஒரு மையத்திலே குமித்தார்கள்.
ஆமா. தெரியாம ஆமா குமித்தார்கள்.
ஒரு மையத்திலே குமித்ததுனாலதான் சுடுகாட்டுக்கு பேர் என்ன தெரியுமா?
ஆமா. என்ன பேரு?
இஸ்லாமிய மக்கள் மையம் என்றுதான் அழைப்பார்கள்.
சரி.
ஒரு மையத்திலே குமித்து வைத்ததுனால அதுக்கு பேரும் மையானம்.
ஆமா.
சுடுகாடுனா என்ன, இடுகாடுனா என்னன்னு?
சுடுகாடுன்னா எரிச்சா சுடுகாடு, இடுகாடு புதைச்சா இடுகாடு. ஆமா.
பாத்தீங்களா? சுட்டா சுடுகாடு, பூமிக்குள்ள இட்டா அது இடுகாடு.
சரி. ஆமா.
ஆமா.
ஆகையினால
என்ன
ஆமா.
அவன் பார்த்த, ஏன்னா நீங்க அடிக்கடி சுடுகாட்டுக்கு போ,
எதுக்கு?
ஒரு துக்கம் துஷ்டினா ஆம்பளையால் போவாங்க, நான் பொம்பளை போக முடியுமா?
ஏய்யா, நான் அடிக்கடி நான் போயிருக்கேன், சுடுகாடு போயிருக்கேன், அடிக்கடி நான் போயிருக்கேன்.
முடியாது முடியாது. அதான் எதுக்கு? அதான் எதுக்கு? சரி.
ஏய்யா, எங்க ஊர்ல கோயில் கூட இருக்கு.
ஆமா.
எங்க பார்த்தாலும் உயிர் சுமையா இருந்தது பிணச்சுமையா இருக்கு.
ஆமா.
இருக்கு.
அப்படியே அந்த செத்த பிணங்களை கொண்டு வந்து ஒரு மையத்துல குமிச்சு வச்சிருக்காங்க. ஓன் இருந்து வடியுது.
சரி.
வழிய ஊர் வந்து வடியுத என்ன?
அதாவது உயிரோட இருந்தா எடை கம்மி, செத்துட்டா நாலாயிரம் எடை கூடிருமா.
கம்மி. கூடிருமே.
சில பேர் சொல்லுவாங்கல்ல பழமொழி, ஏலியா என்னால அந்த பேர் சவங்கனத்தை மாறி கணக்கான்.
என்ன என்ன? ஓ ஏ அப்பா, 4 வரைக்கும் 8 வரல மாற்ற வேண்டிய இருக்கு. செமக்கும் போது 8 வரை மாற்ற வேண்டிய இருக்கு.
அதுதான் சொன்னா அந்த காலத்துல பாட்டுல என்ன
என்ன
என்ன சொன்னா?
சொன்னா,
என்ன என்ன?
என்ன சொன்னா?
தத்தைக்கா பித்தைக்கா
4 காலு,
நாலு காலு.
என்ன சொன்னாங்க?
4 காலு.
தத்தைக்கா பித்தைக்கா நாலு காலு, தத்தைக்கா பித்தைக்கா நாலு காலு, தானே நடக்கும் போது ரெண்டு காலு, உச்சி வேலு கையில மூணு காலு, உச்சி வேலு கையில மூணு காலு, போகும்போது 10 காலு, தத்தைக்கா பித்தைக்கா
நாலு காலு.
தானே நடக்கையில
ரெண்டு காலு.
வண்டியில போனோம்னா வண்டிக்கு 4 பைதா தானே இருக்கு.
அவன் வண்டியில போய் 4 பைதா இருக்கு.
ஸ்கூட்டியில போனா ரெண்டு பைக்கு ரெண்டு பைதா தானே இருக்கு.
அவன் பைக்கில் போனா 2 பை.
அது என்னன்னா தத்தைக்கா பித்தைக்கா 4 காலுனா ஒரு குழந்தை பிறக்குன்னு வச்சுக்கோங்க.
அப்படின்னா அப்படின்னா சரி.
6 மாசம் ஆயிருதுன்னா குப்பையில விழுந்துரும், தவழ்ந்து விளையாடும்.
ஆமா
தவழ்ந்து விளையாடும் போது தன்னுடைய கால் 2, தன்னுடைய கை ரெண்டையும் காலாக்கி
ஆமா.
ஆக்கி.
காலாக்கி.
தவழ்ந்து விளையாடும்.
சரி.
தவழ்ந்து விளையாடுதுலா,
ஆமா.
ஆமா.
அதுதான் தத்தைக்கா பித்தைக்கா 4 காலுன்னு.
நாலு.
4 காலு.
தானே நடக்கையில 2 காலுன்னா 1 1.5 வயசு ஆயிருச்சுன்னா பிள்ளை சோற பிடிச்சி எந்திரிக்கும் தண்டை போல நடந்துரும்.
என்ன?
ஆமா,
ஆமா.
அதான் தானே நடக்கையில 2 காலு.
நாலு காலு.
2 காலு.
உச்சி வெளுக்கையில 3 காலுனா என்னன்னே,
அது எப்படி தெரியுமா?
என்ன?
தெரியாதா?
அது சேருக்கலாவில இருக்கு, இருக்கு ஒரு கூறு வெட்டவள.
சரி, இல்லையா? அதுக்கு 4 கால்லாம் இருக்கு. அது சேருக்கு
உச்சி விளக்கையில 3 கால்னா 40 வயசுக்கு மேல கால் வாதம் வந்துருது,
40.
ஆமா.
நடக்க முடியல. அதனால தான் கால் 2, கையில ஊன்றுகோல் 1, ஏதாவது கம்பு கம்பு வச்சுக்கிட்டு தான் நடக்கும்.
சரி சரி.
ஏம்மா நாளைக்கு எனக்கு கம்பு வேண்டாமா?
அனுமோ இந்த அண்ணாச்சி ஸ்டாண்ட கலட்டி வச்சிருப்ப தூக்கிக்கோங்க.
நடக்க முடியல. இந்த கம்பு எனக்கு நடக்க முடியல. நாளைக்கு ஒரு கம்பு வேண்டாங்க.
உச்சி விளக்கையில 3 காலுனா தான் கால் 2, ஊன்று கால் 1,
ஆமா.
ஒண்ணு அது அந்த ஒரு கால்
அதுதான் 3 காலு. ஊருக்கு போவையில 10 காலுனா என்ன தெரியுமா?
என்ன என்ன?
இல்லையா?
இவர் மேல போயிருவாரு, இவரை கெட்டணத்துல தூக்கி வச்சு சுத்தி 4 ஆளு சமக்கணும்ல.
ஆமா. ஆமா.
அப்ப 4 பேர் சமக்காங்கன்னா நளி 2 8, மேல படுத்திருக்காரே ஐயா, அவருக்கு 2 காலு.
8. ஆமா. சரி.
அப்ப 8 2
10.
தெரியாம போச்சா எனக்கு?
அதுதான் ஊருக்கு.
நேற்றே
எங்க
கொஞ்ச காலத்துக்கு வில்லடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது, போய் சேர்றதுக்கு நிக்க.
இல்ல, அவன் நேற்று எண்ணி பார்த்துருப்போம் சொல்லாம வந்தேன்.
அதானே கேட்டேன்.
நேற்று ஒரு தூக்கிட்டு போனாங்க. 4 பேரும் சேர்ந்து
இப்ப யார் தூக்கிட்டு போறா? ஒரே சொற்கிறதம் தானே, 4 போயிட்டா.
இல்ல, நேற்று தூக்கிட்டு போனாங்க.
வீட்டுக்கே வந்துருது.
என்னையா பார்த்துருப்பேன்.
அப்படி இருக்க அதான் சொன்னா ஊருக்கு போவையில 10 காலுன்னா அவன் பூமாதேவிக்கு உயிர் சுமையாயிருந்தது பிணச்சுமையாக மாறியது.
ஆமா. சரி. ஆமா. ஆமா.
அந்த கோவில் திருவிழாவை முன்னிட்டு அதாவது annathanam த்திற்கு நன்கொடை அளித்த நல்ல உள்ளங்கள் அம்பாசமுத்திரத்திலே வாசகம் செய்து வரக்கூடிய எம் பாலசுப்பிரமணியன் ஸ்ரீ லட்சுமி அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
முன்னிட்டு உள்ளங்கள் கூடிய ஆமா அவர்கள் சரி.
எம் பாலசுப்பிரமணியன் பி லட்சுமி அவர்கள், Cambridge matric higher secondary school, Ambasamudram.
ஆமா. போல். சரி.
அன்னார்களுக்கு கோயில் தலைமை மருளாடி அருமை அம்மா இந்திராராணி பாலம்மா அவர்களும் கோயில் சார்பாகவும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள்.
ஆமா. அவர்களும் சரி.
அன்னார்களுக்கு கோயில் சார்பாக பெரிய ஒரு நன்றியை சொல்லுகிறார்கள். சோலைசாமி அவர்கள், அன்னபாக்கியம் அவர்கள், ஓவர் CR நகராட்சி அன்னார்களுக்கு கோயில் மருளாடி அம்மா அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள்.
ஆமா. நகராட்சி.
அன்னார்களுக்கும் நன்றி நன்றி. அதோடு அருமை மாமா ஜெய்சங்கர் ராஜமேளம் அன்னார்கள் சார்பாக பாடும் மருமகளுக்கு நாமளுக்கு அச்சு அடிச்சத்தாலு அரசாங்க புதுத்தாளு 101 லட்சங்களை அள்ளிப்பணமாக கொடுத்து ஆதரித்துள்ளார்கள்.
சார்பாக ஆமா காலு
பரிகளித்த குடும்பங்கள் எல்லாம் பாறையடி சுடலையுடைய அருளை பெற்று எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
ஆமா. எப்படி எப்படி அம்மா
வாழ வேண்டும் சாமி, வளர வளர வேண்டும் முருகனோடு முருகோயே வேணும் கையை போல தோளில் விருத்தியாகி தோளில் விருத்தியாகி துவங்கி வாழ வேண்டும். பூமாதேவி பானாலே பகவானிடம் ஓடிவாரா ஆண்டவனே பகவானே. பூமாதேவி ஓடோடி பகவான் கிட்ட வந்து முறையிட்டான்.
சரி.
பகவானே, உயிர் சுமையா இருக்குன்னு தானே நான் கேட்டேன்.
ஆமா.
எனக்கு இப்போ பிணச்சுமையா கூடி போச்சு.
போச்சு.
என்னால பாரம் தாங்க முடியல ஐயா.
முடியல.
ஒரே பிணமா குமிச்சு குமிச்சு வச்சிருக்காங்க மையானத்துல.
ஆமா.
அதனாலே எனக்கு பதில சொல்லும் என்று சொல்ல அவன் பார்த்தார் ஆண்டவன் பகவான்.
ஆமா. ஆமா. ஆமா.
ஏ அம்மா, ஏ பூமாதேவி, உன்னுடைய பிணச்சுமைகளை குறைக்க வேண்டுமானா இன்னையில இருந்து எண்ணி 8 நாளைக்குள்ள கைலாயத்திலே நான் இருக்கக்கூடிய நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
என்ன என்ன ஆனா இருந்து ஆமா என்ன செய்ய போற?
ஏ பூமாதேவி, அம்மா பிள்ளையாக வந்து பிறக்க போறேன்,
என்ன? பிறக்க போற,
பிணச்சுமைய குறைச்சு தாரேன், மதுரையாக வந்து பிறக்க போறேன், அம்மா பிறக்க போறேன்,
பிறக்க போற, பிறக்க போற,
மையானத்தை காக்க போறேன்,
பிறக்க போற,
பிறக்க போறேன்,
காக்க போற.
அம்மா சுடலையாக பிறக்க போறேன், சுடுகாட்டை காத்து தாரேன், ஏ பூமாதேவி, உன்னுடைய பிணைச்சுமையை குறைப்பதற்காக பிள்ளையாக நான் பிறந்து உன் பிணச்சுமையை குறைக்க, மதுரையா நான் பிறந்து மையானத்தை காக்க, சுடலையாகவே நான் பிறந்து உன் சுடுகாட்டை காத்துத்தாரே என்று சொல்ல அவன் பார்த்தா பூமாதேவி ஆட்டம் என்று சொல்ல பார்த்தா பார்வதியானவன்.
காத்து தாரேன். என்ன? ஆமா. ஆமா. காத்துத்தாரே சொல்ல சொல்ல சரி,
பகவான் கிட்ட ஒரு பிள்ளை கேட்டா நமக்கு இல்லைன்னு சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு.
ஆனா இந்த பூமாதேவிக்கு பிள்ளையா பிறந்து பிணச்சுமை குறைக்கும்னு சொல்லுதாரு.
சொல்லுதாரு.
இவரை சும்மா விடக்கூடாது.
கூடாது.
ஓ பகவானே, நான் பிள்ளை கேட்டேன் இல்லைன்னுட்டு பூமாதேவிக்கு பிள்ளை வரமா கொடுக்கிறீ, உம்மை சும்மா விட மாட்டேன்.
என்ன? ஆமா. ஆமா. விட மாட்டேன்.
பகவானே, நீரா பிள்ளையா பிறப்பீரு, நீரா சுடலையா பிறப்பீரு, நீரா மையானத்துல வந்து பிறப்பீரு.
அப்படின்னு கேட்கா. ஆமா.
அப்படி நீர் ஒரு அவதாரம் எடுத்தா நானும் வந்து அவதாரம் எடுப்பேன்.
நான் இனி என்ன?
ஏய் பார்வதி, அப்படி அவதாரம் எடுத்தாதான் நீ எனக்கு செஞ்ச ஒரு துரோகம், நம்பிக்கை துரோகம், அது உன்னை விட்டு விலகும்.
என்ன? ஆமா. ஆமா. ஆமா.
நீ என்ன அவதாரம் எடுக்க போற என்று பகவான் கேட்க, பார்த்தாள் பார்வதியானவா, ஐயா பிள்ளையாக வந்து பிறந்திரானா,
என்ன ஆமா. ஆமா. பிறந்திரானா, பிறந்திரானா,
பிறந்திரானா, பேச்சியாக நான் பிறப்பேன்,
பிள்ளையாக
ஏ பிறந்திரானா,
பேச்சியாக நான் பிறப்பேன்.
ஐயா மாயாண்டியா நீர் பிறந்தா மையான பேச்சியாக நாம் பிறப்பேன், சுடலையாக வந்து பிறந்திரானா,
பிறந்தா பிறந்திரானா,
பிறந்திரானா, சுடுகாட்டு பேச்சியா
பிறந்திரானா, நான் பிறப்பேன்.
பிறந்திரானா,
நான் பிறப்பேன்.
மயூரி டிவி,
ஆமா.
மயூரி டிவி நெல்லையை சேர்ந்தவர்கள்.
சரி.
அண்ணார்கள் வந்து, ஆமா அண்ணாச்சி வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்ன திருநெல்வேலியில ஒரு அவார்டு பங்கன்ல என்ன வந்து வீடியோ எடுத்தாங்க.
ஆமா ஆமா.
அதான் அண்ணாச்சியை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, பார்த்த மாதிரி இருக்குன்னு நினைச்சேன். ஆமா, எனக்கு ஒரு விருது கொடுத்தாங்க, அந்த இடத்துல அண்ணாச்சி வந்து எடுத்தாங்க.
நீங்க பார்த்துருக்கலாம்.
எனக்கு 2 வருஷத்துக்கு மேல ஆயிடுது பத்தீங்களா?
ஆமா,
அண்ணாச்சியை எங்கேயோ பார்த்திருக்கமே.
2 வருஷமா ஆகி போச்சுல.
அதான் மயூரி டிவின்னு இப்ப சொன்ன பிறதான் அண்ணாச்சி ஞாபகம் வருது.
ஆமா
வீடியோ எடுத்து போடுறதே ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா.
அவனோட இடம் மதியில பார்வதியா சொல்லுதாளே, ஆண்டவா பகவானே, நீர் ஒரு அவதாரம் எடுத்தா நானும் வந்து ஒரு அவதாரம் எடுப்பேன்.
என்ன? கண்டிப்பா எடுப்பேன்.
பிள்ளையா பிறந்தா நான் பேச்சியா பிறப்பேன்.
ஆமா.
சுடலையா நீர் பிறந்தா சுடுகாட்டு பேச்சியா நான் பிறப்பேன்.
பரப்பேன்.
மாயாண்டியா நீர் பிறந்தா
ஆமா.
மையானத்துல மையான பேச்சியா வந்து நான் பிறப்பேன் என்று பார்வதி ஆளாளி போட ஆண்டவன் பகவான் பார்த்தார்.
ஆமா. ஓட பார்த்தா என்ன?
ஏ பார்வதி, அப்படி ஒரு அவதாரம் எடுத்தாத்தான் எனக்கு செஞ்ச பாவமும் துரோகமும் உன்னை விட்டு கழியும் என்று சொல்ல, அப்படி இருக்கும் போது அந்த பூமாதேவி அழைத்து, அம்மாய பூமாதேவி,
ஆமா,
என்ன?
நீ போயிட்டு வா, எண்ணி 8 நாளைக்குள்ள மகன் உனக்கு வருவான் என்று சொல்லி பூமாதேவியை அனுப்பி வைக்க பார்த்தால் பார்வதி, நம்ம பிள்ளை கேட்டோம் இல்லைன்னு சொல்லிட்டு பூமாதேவி கேட்ட உடனே 8 நாளைய பிள்ளை தாரம் பண்ணிட்டாரே.
வருவோம், வருவோம், கண்டிப்பா வருவோம். ஆமா, என்ன கேட்டோம்? ஆமா சொல்லிட்டார.
அது பொண்டாட்டிக்கு பிள்ளை இல்லையும் குழந்தையாளுக்கு கொடுப்பான்.
அவதான் முக்கியம்.
நல்ல மனுஷன் இல்ல, உன்னெல்லாம் சோத்துல விஷம் வைக்க வேண்டாம்.
பொண்டாட்டி முக்கியம் கிடையாது, கொடியாத முக்கியம்.
அவரை கல்யாணம் முடிக்க அன்னைக்கு என்ன கேட்டாருன்னு கேளுங்க. எங்க ஆச்சி அன்னைக்கு தான் சொன்னாங்க.
அதுதான் சொன்னா அந்த காலத்துல ஒரு பழமொழி, கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதான்.
என்ன? கூடாதா?
கோயில் இல்லாத ஊர் எது தெரியுமா?
எது?
சுடுகாடு.
சுடுகாடு.
சரி,
கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதான்.
கூடாது.
ஆமா,
கொழுந்தியா இல்லாத வீட்டுல பொண்ணு கட்டக்கூடாதான்.
அப்படியா?
பாத்தியலா, அங்க பொண்ணு கட்டில ஒரு பொண்ணு தான் கிடைக்கும். ஆமா, ஒண்ணு கட்டினா ஒண்ணுக்கு பிரி, ஒண்ணு கட்டினா ஒண்ணு பிரி.
நமக்கு 7 கேக்கு நம்ம தூர்கட்டுக்கு.
அவர் 30 வருஷத்துக்கு முன்னாடியே என்ன செஞ்சிருக்காருன்னு கேளுங்க. கல்யாணம் முடிக்க போவையில என் பாட்டி இருக்கையில உன் குழந்தையா எனக்கு உடனே தங்கச்சி இருக்கான்னு கேட்டிருக்காரு.
சரி,
அப்பதான் கல்யாணம் முடிப்போம்னு சொல்லியிருக்காரு.
அதான் ஒண்ணு கட்டினா ஒண்ணு பிரி அப்படின்னு சொன்னாங்க. ஒண்ணு கட்டினேன்
இன்னொன்னு பிரியா தந்தாங்களோ?
வரல.
நினப்பு தான் விளப்ப கெடுத்துச்சான். அப்படி இருக்க பார்த்தா பார்வதி இந்த பகவான சும்மா விடக்கூடாது.
ஆமா, கூடாது.
ஆண்டவா பகவானே, நான் பிள்ளை கேட்டதுக்கு இல்லைன்னு
ஆமா
சொன்னார.
பூமாதேவிக்கு பிள்ளை கொடுக்க மாட்டீர.
ஆமா, என்ன
ஆகையினால எண்ணி 8 நாளைக்குள்ள எனக்கு ஏந்து பிள்ளை வேணும் என்று பார்வதியாக கேட்டா போது 8 நாளைக்குள்ள பிள்ளை வேண்டும்.
ஆமா.
ஐயா மடியில் வைத்து விளையாட, மடியில் வைத்து விளையாட, ஒன்று ஆண்டவா பகவானே, எனக்கு எண்ணி 8 நாளைக்குள்ளே ஏந்தும் பிள்ளை வேணும்.
ஆமா, வேணும்.
அப்படியா?
ஆமா.
ஏ பார்வதி, எண்ணி 8 நாளைக்குள்ளையா பிள்ளை வேணும்?
என்ன? ஆமா,
அப்ப நான் சொல்லுவதை நீ கேட்டுக்கோ என்று ஆண்டவன் பகவான் ஆதிபராசக்தி அழைத்து, நான் சொல்லுறது உனக்கு சம்மதம்னா பிள்ளை வரம் தாரேன்
கேட்டுக்கோ கேட்டுக்கோ. ஆமா,
சம்மதமா புள்ள தானே.
என்று பார்வதி அழைத்து ஆண்டவன் பகவான் என்ன சொன்னார் பாருங்க.
ஆமா, எப்படி ஐயா?
ஏ அடியம்மா பார்வதியா, அடியம்மா பார்வதியா, ஈசனோட வார்த்தைகளோ எண்ணி 8 நாளைக்குள்ள பிள்ளை தந்தேனானா உன்னை அவன் மதியாண்டி, என்னை அவன் மதியாண்டி, உன் பேச்ச கேளாண்டி, உலகத்து கடங்காதே, ஐயானம் போவாண்டி, ஐயானம் ஆண்டவன் பாண்டி,
போவாண்டே,
மையானம் போவாண்டி, ஆண்டவனந்தும் பாண்டி, ஆடு போவாண்டி, ஆண்டவனந்தும் பாண்டி, ஆடு போவாண்டி, ஆடு போவாண்டி, ஆண்டவனந்தும் பாண்டி,
ஆடு போவாண்டே,
ஆடு போவாண்டி, ஆண்டவனந்தும் பாண்டி, அடியம்மா பார்வதியா, பிள்ளையாக பிறக்க மாட்டான், பிள்ளையாக பேய்களுக்கு ராஜா,
பிள்ளையாக பிறக்க மாட்டான், பிள்ளையாக
பிறக்க மாட்டான், பேய்களுக்கு ராஜா. ஏய் பார்வதி, எண்ணி 8 நாளையில பிள்ளை தந்தேனானா உன்னையமும் மதியாண்டி, அவன் என்னையமும் மதியாண்டி, ஊர மதியாண்டி, உலகத்துக்கு அடங்காண்டி, ஐயானம் போவாண்டி, மாண்டவனந்தும் பாண்டி, இடுகாடு போவாண்டி, இட்டவனந்தும் பாண்டி, சுடுகாடு போவாண்டி, சுட்டவனந்தும் பாண்டி, பிள்ளையாக பிறக்க மாட்டான், அவன் பேய்களுக்கெல்லாம் ராஜாடி
என்ன? ஆமா, ஆமா, அடங்காண்டி, அது ஆமா, அது
ஆமா
என்று சொல்ல ஆண்டவன் பகவான் சொன்னார்,
ஆமா.
என்னய்யா?
எண்ணி 8 நாளையில பிள்ளை தந்தோம்னா இப்படித்தான் இருக்கும்.
ஆமா, உன்னையும் மதிக்க மாட்டான், என்னையும் மதிக்க மாட்டான். கோபம் வந்தா நம்மளே அடிச்சு கொன்னு போடுவான் அவன்.
பேய்களுக்கு ராஜாவாத்தான் இருப்பான் பாத்துக்கோ.
ஆமா, இருக்குப்பா மதிக்கோ.
பெண்ணுக்கு பிடிவாத குணம் அதிகமா.
ஆமா ஆமா,
பார்த்தா பார்வதி எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு தேவை பிள்ளை, சொல்ல.
பரவாயில்ல, எனக்காக குழந்தை இல்ல. ஆமா. ஆமா.
அப்படியா இருந்தாலும் எனக்கு எண்ணி 8 நாளைக்குள்ள ஏந்தும் பிள்ளை வேணும்னா இவளை இனிமே சொல்லி திருத்த முடியாது, பட்டு அழுந்தட்டும் என்று சொல்லி.
தர முடியுமா? தர முடியாதா? ஆமா. ஆமா. ஆமா.
ஆமா, சொல்லி திருத்த முடியலன்னா பட்டு அழுந்தட்டும்னு விட்டுறணும்.
ஆமா, விடணுமே.
ஒரு மனுஷன் இந்த வழியில போவாதன்னு சொல்லத்தான் முடியும்.
ஆமா.
போறேன்னு சொல்ல என்ன செய்ய முடியும்?
ஆமா, மறிக்க முடியும்.
போயிட்டு வான்னு விட்டுறணும்.
நீ மட்டும் போயிட்டே இரு. போய் அழுது.
தாளக்காரன் சுத்துனா இப்ப எங்க வந்து நிக்கான்?
ஆமா.
எங்க
ஆமா.
சுத்தி முடிச்சிட்டு கண்ணுக்குட்டி எங்க வந்திருக்கு?
நம்ம கிட்ட தான் வந்திருக்கு.
நானும் போய் சேர்ந்தேன். குப்பை விட்டு பல்லாம் போயிருக்கு. சொன்ன கேட்க மாட்டேங்க.
அப்படி இருக்க அவன் பார்த்தார் ஆண்டவன் பகவான்.
ஆமா. ஆமா.
ஏ பார்வதி, உனக்கு அப்படி 8 ஏழைக்குள்ள ஏந்தும் பிள்ளை வேணுமானா நீயோ சென்று கங்கையில நீராடி குளித்து நீராடி ஈரமை மாத்தாமல் எடுத்த முந்தி ஒளியாத தூணு நடுத்தூணு தங்கத்தூணு.
ஏ அப்படின்னா நீராடி ஆமா.
தோணு
தங்கத்தூணு.
அந்த தங்கத்தூணு முன்னால ஒரு தோண்டா மணி விளக்கு சுடர் விளக்கு எரியுது.
எரியுது.
எரியுமே
அந்த சுடர் விளக்கு முன்னால
ஆமா.
முன்னால.
உன் காலை மண்டியிட்டு
சரி.
ஆமா.
முந்திய ஏந்தி கண்களை மூடி நீ தவம் இருக்கணும்.
ஏந்தி இருக்கணுமே.
அப்படி 8 நாளைக்கு தவம் இருந்தேயானா 8வது நாளையில உனக்கு பிள்ளை பிறக்கும்.
அவன் எதே.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். 9443554244.